பஹ்ரைன் நாட்டில் நடைபெற்ற இளையோருக்கான ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இரண்டு வெள்ளிப் பதக்கம் வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த எட்வினாவுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பஹ்ரைன் நாட்டில் கடந்த 19ஆம் தேதி முதல் ஆசிய இளையோருக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் 19 வகையான விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. மொத்தமாக இதில் 45 நாடுகளை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடினர். அதில் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த எட்வினா தடகள சாம்பியன்ஷிப் தொடரில் 400 மீட்டர் ரிலே ஓட்டப்பந்தயம் மற்றும் மெட்லி ரிலேவில் இந்திய அணியின் ஒரு பகுதியாக இரண்டிலும் வெள்ளிப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்தார். இந்நிலையில் பதக்கங்களுடன் சென்னை திரும்பிய எட்வினாவுக்கு சென்னை விமான நிலையத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வெள்ளிப் பதக்கம் வென்ற எட்வினா கூறுகையில், பஹ்ரைன் நாட்டில் நடைபெற்ற மூன்றாவது இளையோருக்கான ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்று 400 மீட்டர் ரிலே, மெட்லி ரிலே ஓட்டப்பந்தயத்திலும் வெள்ளிப் பதக்கம் வென்று சென்னை வந்துள்ளேன். இது எனது முதல் சர்வதேச பதக்கம். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். சென்னை விமான நிலைய செய்திகளுக்காக எஸ். பிரபு.
பேசுங்க.
குட் ஆஃப்டர்நூன், என் பேர்
Sir, ready sir.
Good afternoon, என் பேர் எட்வினா. நான் இப்போ தான் பஹ்ரைனில் தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ் முடிச்சுட்டு, ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன். அங்கே 400லேயும் மெட்லி ரிலேலையும் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் மெடல். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் thank பண்ண வேண்டியது நம்ம சிஎம் சாரும் உதயாண்ணா. அவங்க என்னை ஏற்கனவே ஒரு சிடிஎஸ் டீமில் ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்க. அது எனக்கு இப்போதைக்கு இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் thank பண்ண வேண்டியது நம்ம எஸ்டிஏடி. நமக்காக, எனக்காக இவ்வளோ நாள், இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணி welcome பண்ணுறதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thank you. அதுக்கப்புறம் thank பண்ண வேண்டியது நம்ம தமிழ்நாடு அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன். அதில் எனக்கு இத்தனை நாளாக என் கூடயே ட்ராவல் ஆகி வர்றது லதா மேம், ராஜேந்திரன் சார். அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thank you. அதுக்கப்புறம் நம்ம நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன், அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க இந்த லெவலுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நான் thank பண்ண வேண்டியது, நான் வந்து திருநெல்வேலியில் நாரணம்மாள்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற டீமில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என் கோச் வந்து மூர்த்தி சார், மகேஷ் அண்ணா. இவங்க இல்லாமல் என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அடுத்து என் பேரண்ட்ஸ். இவங்க இல்லாமல் என்னால் எந்த லெவலுக்கும் வந்திருக்கவே முடியாது. அதுக்கு ரொம்ப thank you உங்களை.
திருநெல்வேலியிலிருந்து பஹ்ரைன் வரைக்கும் போய்
அவங்களோட குடும்ப சூழல் எப்படி இருந்து நீ வந்திருக்க, அதை பத்தி சொல்லுங்க.
அப்பா வந்து கருப்பட்டி ஹவுஸ் கடை வச்சிருக்காங்க. சென்னை லான்ச் கடை, திருநெல்வேலியில் ஒரு கடை வச்சிருக்காங்க. நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. வீட்டில் இருந்து, எங்கள் சைட்ல இருந்து நல்லா எல்லாத்துலேயும் ரொம்ப சப்போர்ட் இருக்கும். அதனால தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடியும்.
So, உன்னோட இன்னும் லட்சியம் என்னமா இருக்கு? அடுத்து அடுத்து என்ன பண்ண போற இப்போ?
எனக்கு ஒலிம்பிக்ஸில் ரெக்கார்ட் வைக்கணும், அதான் என்னோட ட்ரீம். எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.
கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன கோரிக்கை வேற ஏதாவது வைக்கிறீங்களா?
நானா?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை. இது வரைக்கும்
இல்ல, நீங்க அந்த பயிற்சி பண்றதுக்கு உண்டான அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்க நீங்க இருக்கிற இடத்துல இருக்கா? வேற ஏதாவது வேணுமா?
எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு எல்லாமே இத்தனை நாளாக எனக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்து நிற்கிறேன். இதுக்கு மேலேயும் போவேன். அதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
இல்லைம்மா, இப்போ நீங்க திருநெல்வேலியில இருந்து பஹ்ரைன் வரைக்கும் போய் ஒரு பெண்மணியா வந்து ஜெயிச்சிருக்கீங்க இந்த தடகள போட்டியில. இதை பத்தி சொல்லுங்க. உங்க ஊர் பேர் என்ன? ஊர் கிடைக்க சத்தமா சத்தமா.
ஸோ என்னோட நேம் வந்து மகேஷ். நான் தான் எட்வினா ஜேசனோட கோச். நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாருக்கும் டெப்டி முதலமைச்சர் உதய அண்ணாவுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து சிடி ஸ்கீமில் வந்து அவங்க தான் கொடுத்து வந்து இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணது. அப்புறம் வந்து எஸ்டிஏடிக்கும் எம்எஸ்ஆருக்கும் ரொம்ப thank பண்ணுறேன். இங்கே வந்து எங்களுக்கு வெயிட் பண்ணி எங்களை வரவேற்றதுக்கு ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதுக்காக தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது லதா மேம் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் எங்க கூட இருந்து கவனித்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. லதா மேமுக்கு ராஜேந்திர சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாரணபுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப்பு, ஒரு சின்ன கிராமம் தான், நாரணபுரத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாலாவது இன்டர்நேஷ்னல். ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து நாலாவது இன்டர்நேஷ்னல். எங்களுக்கு வந்து நாலாவது இன்டர்நேஷ்னல் மெடலு. ஸோ எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூர்த்தின்னு சொல்லி ஒரு உடற்கல்வி ஆசிரியர் தான் எங்களை வந்து இவ்வளோ தூரம் கூட்டு வந்தது. நான் கோச் ஆகிறதுக்கு அவர் தான் காரணம். மெயின் காரணம் வந்து ஃப்ராங்க் பால் ஜெய்ஸ்னல் எங்களுக்கு ஒரு கோச் இருந்தாங்க. எங்களுக்கு காரணம் அவர் காரணம். எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you.